அப்பா
மகளே,
இந்த சபையில அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு எந்த நாட்டு அரசு, அமைதி அமைதி, எந்த நாட்டு அரசர்கள்?
பல நாட்டு மன்னர்கள் வந்திருக்கிறாங்க.
ஆஹா.
இதோ இங்க அமர்ந்திருக்கிறாரே காங்கேயன் பீஷ்மகன், அஸ்தினாபுரத்து அரசன்.
ஆ ஆ
அவருடைய தம்பி அவர் விரியன், தாய்மாமன்.
இங்கே அமர்ந்து கொண்டு ஆ
இவரா எந்த நாட்டு மன்னன் பேர் சொல்லுங்க.
ஆ
ஆதமத்த நாட்டுக்கு தெக்கத்த ராஜா.
இவரே யமதர்மனா?
யாரு
எந்த நாட்டு அரசன் கேக்குறாங்க?
நானு நிலத்தூருங்க.
நிலத்தூர் அரசன்.
எல்லா நிலத்தும்
இவரு உமது தாய் மாமன்.
சரி.
இதோ பல நாட்டு மன்னர்கள் அமர்ந்திருக்கிறாங்க.
ஆஹா.
இந்த சபையில உங்க மனசுக்கு யாரு பிடிச்சிருக்குதா அவர்களை தேர்ந்தெடுங்க மணவாளனா.
ஆ ஆ தங்கைமார்களா, அக்கா, தந்தை சொல்ல வார்த்தை கேட்டாயா?
ஆனால் டேய், என்னடா எந்த நாட்டு அரசன்?
ஆதமத்த நாட்டுக்கு தெக்கத்த ராஜன்.
டேய் தெக்கத்த ராஜா, டேய் நிலத்தூர் ராஜா. அதாவது இந்த சபையில ஏராளமான அரசர்கள் நம்மை போடு வாலிபர்கள் இளம் சிங்கங்கள். அதாவது இந்த சுயவரத்தை ஒரு பெண்ணை மணப்பதற்காக சகல அரசர்கள் ராஜகுமாரர்களும் இந்த சபையில் இருந்திருக்கிறாங்க.
ஆமா
ஆனால் இவன் பேரரசன் யாரு?
ஆமா காங்க.
காங்கேயன், அவனுடைய தம்பி விசித்திர வீரியன்.
தம்பி வீடியோ எடுக்கிறியா?
ஆமா ஆமா
அதாவது இருவரும் வந்திருக்கிறாங்க.
அப்படியே பிடிச்சிட்டு இரு.
உலகம் 56 நாட்டிலே 50 காசிராஜனுடைய நாட்டை தவிர, அதாவது அஸ்தினாபுரத்தை தவிர மற்ற 54 நாட்டு அரசர்களுக்கு மனுவோலை கொடுத்திருக்கிறாங்க.
அப்படியே கவர் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும்.
ஆமா வந்திருக்கிறாங்க.
ஆனா சகலரும் வந்திருக்கிறாங்க. கல்யாணம் செய்யலாம், இளம் வாலிபர்கள் இந்த பெண்ணை நாமல் தேர்ந்தெடுத்தால் நாமல் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று சகல இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் இதுல இன்னொரு விஷயம் ஏன்னா, இப்ப நீ கல்யாணம் செஞ்சுக்கலாம், உனக்கு தகுதி இருக்கிறது.
என்னப்பா? ஆமா.
இந்த நிலத்தூர் ராஜாவும் கல்யாணம் செஞ்சுக்கலாம், தகுதி இருக்குது. ஆனால் இந்த பீஷ்மர் அதாவது தந்தைக்காக நான் திருமணம் செய்ய மாட்டேன், நித்திய பிரம்மச்சாரி விரதம் பூண்டுகிறேன் அப்படின்னு சத்தியம் கொடுத்துட்டார்.
ஆமா.
ஒருவேளை இந்த பெண்கள் இந்த விடை தேர்ந்தெடுத்தா இந்த பெண்களை வச்சு வாழ முடியுமா?
வாழ முடியாது, வாழ முடியவே முடியாது.
அதாவது பிரம்மச்சாரி விரதம் பீஷ்மன், அவன் எதுவுமே இல்ல, எதுவும் இல்லாதவன் அந்த சுயவரத்தில் ஏடா உட்காந்து
ஆமா ஆமா. எதுக்கு உட்காந்துக்கிட்டு? ஐயோ ஐயோ.
அடே அரசர்களே,
யாரடா பீஷ்மன்? நித்திய பிரம்மச்சாரி விரதம் பூண்டிருக்கிறேன் என்று தெரிந்தும் என்னை ஏளனமாக பேசிவிட்டார். அடே மடையர்களே!
ஆமடா, அதாவது சகல அரசர்கள் கூடியிருக்கும் சபை நித்திய பிரம்மச்சாரி விரதம் பூண்டு உன்னை கைகொட்டி நகைத்து நாங்கள் கேவலமா பேசுறதுனால நீ எந்திரிக்கிற.
ஏய் அடே சால்வனே, கவனம் கொள். உன்னை எமை பொழுதில் நான் யமலோகத்திற்கு அனுப்பிடுவேன். நான் பிரம்மச்சரிய விரதம் பூண்டிருக்கிறேன்.
உலகம் 56 நாட்டின் பேரரசன் கர்வம் கொண்டு பேசுற சரியா? அடக்கி வாசி.
என்னை மீறி ஒருவன் கூட இந்த இடத்திலிருந்து உயிரோட போக முடியாதுடா.
எப்படா கத்திய? டேய், நிலத்தூர் ராஜா கையில எதுவுமே இல்லாத
அடே
ஏய்
போய் எடுத்துட்டு வரல.
அடே அரசர்களே,
யோன் சேர்த்து எடுத்துருவோம்.
என்னடா?
இதோ இந்த பெருத்த ராஜசபையில்
ஏய்
ஆஹா, என்ன?
நான் சவால் விடுக்கின்றேன். உன் உடம்பிலே வீரம் இருந்தால், தீரம் இருந்தால், நீ ஆண்மகனாக இருந்தால் என்னோடு போரிட்டு இந்த பெண்களை மீறிமா?
ஆஹா ஆஹா ஆஹா, அப்படியா?
இந்த பெண்கள் என்னை மீறி எவன் ஒருவன் திருமணம் செய்ய முடிகிறான் பார்க்கலாம்.
கேரளா மேல காக்கி அப்பா. அதாவது வாழெடுத்து பற்றிய வல்லமை உண்டானால் எடு வாளை தடுத்துக்குள் உன் சாவை உன் கர்மத்தை அழுத்துகிறேன்.
ஓஹோ, ஏய், செம்மறியாட்டு கூட்டங்களைப் போல உங்களை ஒவ்வொருவரையும் நான் வதம் செய்யாமல் விட மாட்டேன். மரியாதையாக சொல்கின்றேன், புறப்பட்டு ஓடி சென்று விடு.
அப்படியா? ஓடி பிழைத்து விட்டால் உன் உயிர் வெஞ்சும். ஏன் அங்கத்தை அணுவணுவாக சேர்த்து வானத்தை பறக்கும் காக்கை பருந்துகளுக்கு விருந்து படைத்து விடுவேன்.
எவன் உன் நாவிலே நின்று கொண்டு யமலோகத்திற்கு வா என்று அரைக்கோவல் விடுகிறான், என்னுடைய வாளிற்கு உன்னை இரையாக்கி விட போகிறேன்.
அப்படியா? நான் கெட்ட பொழுதுக்குள் கொட்டத்தடுக்கு அமன் என்று சொல்லக்கூடிய யமபதி சாத்தர் எவ்வளவு வாழை
டேய்
வாரி அடிக்கிறேன் பார் உன்னை. வீசிய ஒரு கரத்தால் வாரி அடிக்கிறேன் பார் உன்னை.
ஓஹோ,
ஆடுறா.
ஆனால் நான் சத்திரிய குலத்தில்
ஓஹோ
ஏய்
பிறந்தவன், எனக்கு வீரம் இருக்கின்றது.
ஓஹோ,
ஏய்
உயிர் மேல் எவனுக்காவது ஆசை இருந்தால் மரியாதையாக
ஏய்
ஆன் பண்ணிட்டாங்க இது போ.
சொல்கின்றேன், இந்த இடத்தை விட்டு புறப்பட்டு சென்று விடுங்கள். இந்த பெண்களை நான் திருமணம் செய்ய வைக்கப் போகின்றேன்.
டேய்
அதனால் இந்த பெண்களை நீ பலவந்தமாக கவர்ந்து போக பாக்குற.
முடிஞ்சா தடுத்து பாடுறான். பலவந்தமாக இல்ல.
ஏண்டா என்ன கேவலமா பேசுறீங்க நீங்க?
ஏய்
உங்களுக்கு திறமை உண்டான இந்த பெண்களை தடுத்து நிறுத்துங்க. தூக்கிட்டு பாரு, உங்களுக்கு திறமை இருக்குதான்னு கேக்குறேன்.
ஏண்டா
இருக்குதுங்க, எனக்கு திரும்ப இருக்குது.
என்ன அப்படி நான் போர்த்தி அவனை வெற்றி பெறு.
ஏய்,
அப்படியே ஆகட்டும்.
போடா
நான் நித்திய பிரம்மச்சாரி, இவன் கல்யாணம் செய்து என்னடா பண்ண போறான்னு என்னையே கேவலமா பேசுனீங்க.
டேய்
அதனால் இப்ப உங்களுக்கு சவால் விடுறேன், முடிந்தால் என்ன ஜெயம் பெறு.
டேய் டேய் டேய், இப்படியே தான் என்ன பண்ணுவியாடா?
அப்படியா?
போடா.
வாடா.
வாடா பையலே, ஈடா எந்தனுக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய்,
வாடா. டேய் இருடா வரேன். டேய் வரல இருடா. டேய் வரல இருடா.
எப்படி என்னை ஜெயம் பெற போகிறியா?
டேய் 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 இல்லடா.
நான் ஒரு ஆண் பிள்ளையா என்று
டேய் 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 நில்லு. டேய் நான் சண்டை பண்ண வரேன்டா, கூத்து பார்க்க வந்தவனா.
போடுறா போடா.
அங்க ஒருத்தன் இருக்கிறான். நிலத்தூர் ராஜாவை புடி.
யாரா அடுத்து என்னிடத்து போர் செய்ய போகிறவன்?
நிலத்தூர் ராஜா
திருத்தி இரு, அமைதி.
ஏண்டா நீயே பூசேரி தானே செய்யற?
ஆர்னி பூசேரி. ஏன்னா அண்ணா அண்ணா பூசேரி தானே பண்றேன்.
டேய் டேய் பூசேரின்னா நீ ஒரு கோயிலுக்கு பூசேரி மாதிரி இருக்கிற, உனக்கு என்னத்தா கல்யாணம்?
யாருங்க
போடா புண்டியா மூடிக்கிட்டா
நான் பூசாரியா?
என்ன
பைத்தியக்காரா, பிரம்மச்சரியம். கல்யாணமே வாழ்நாள் முழுவதும் செய்து கொள்ளாமல் வாழப் போகின்றன.
பின்ன என்னடா பின்ன நீ எல்லாம் புனைகிறதோட சாவலாம்டா.
என்ன சொன்னா பூச்சேரியா?
பின்ன
பிரம்மச்சரின்றது பூசாரி.
பூச்சேரில பொம்பளை ஆகாதா?
ஆமா பின்ன
ஏண்டா வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்யாமல் வாழப் போகிறேன் என்று, அதாவது தந்தைக்கு நான் இந்த பெண்களை கூட்டி என்ன செய்ய போறேன்னு கேக்குறேன்.
ஆமா என்னடா செய்ய போற?
இப்ப என்ன தடுக்கிறியா?
பின்ன என்ன பண்ண?
நீ கல்யாணம் பண்றியா?
ஆமாடா.
என்ன மீறியா?
பின்ன என்ன பண்ண?
இப்படி முதல்ல நடந்து வாடா. ஏண்டா இரு, இவன் கல்யாணம் பண்ணி 3 சுத்து மணவரி சுத்துறதுக்குள்ள பொண்ணு ஓடி போயிருவான்.
கல்யாணம் பண்ணிட்டு மணவரி என்னைக்கு சுத்தி வருது? யாரு?
உனக்கு எதுக்குடா உனக்கு கல்யாணம்?
ஏண்டா காலை வாத காலை போட்டுக்கிட்டு? ஏய், நான் கல்யாணம் பண்றேன்னா அது உனக்கு தேவையில்ல.
வேலை விடுறா.
ஓஹோ,
நான் கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
கல்யாணம் பண்ணியா? இப்ப சண்டைக்கு வர
போய் நீ
ஆமா.
அட வாடா பயிலா ஈடா எனக்கு நீ.
இருக்கா?
அடா டேய் டேய் வேணமாடா உனக்கு. டேய் பீஷ்மா,
ஏய் அடே
வாடா. இனி பொண்ணு கூட்டிட்டு போகும்போது
இரு
என்னுடைய சால்வ தேசத்து வழியாத்தான் நீ போய் ஆகணும்.
ஓஹோ கொண்டிருக்கும் போது இது இந்த மூன்று கன்னி பெண்களும் அஸ்தினாபுரத்திற்கு கூட்டிச் செல்கின்றேன். வழியை விடு பீஷ்மா. ஏண்டா மடையனே, அஸ்தினாபுரத்துக்கு அரசன் என்று தெரிந்தும் எனக்கே மனு ஓலை அனுப்பாமல் நீ திருமணம் செய்ய பாக்குற. உடுவனா உன்ன? புறப்படு பெண்களே.
ஐயா
ஏறு, ஏத்துறா ரதத்துல. ஏறுங்கடி. அவ்வளவுதான், கிளம்பு கிளம்பு, அவ்வளவுதான்.
பெல்ட் எடுத்து போட்டு ஏறி நில்லுங்க.
தேடி
வாடா, எங்க நாட்டு வழியா தானே வந்திருக்கிற, எங்களை தாண்டி தாண்டி போய் ஆகணும்.
திருப்பி வர அடே ஓஹோ, வாங்கின அடி பத்தலையா?
வாடா சண்டைக்கு. என்னடா நீ அடிப்ப?
ஓஹோ,
ஏய்
போய் அட்ரா போய் சொட்டக்காட்டுல உக்காந்துக்கிட்டு எண்ணெய் போட்டுக்கிட்டு.
அடே சால்வா, உயிர் மேல் ஆசையா இருந்தா ஓடி சென்று விடு, இல்லையேல் உன்னை யமலோகத்திற்கு அனுப்பிவிடுவேன்.
வாடா. ஆஹா, என்ன எவ்வளவு அனுப்புறியா?
கைப்பண்ணப்ப
ஒருபோதும் முடியாது.
சாக துணிந்தவனுக்கு சமுத்திரமே முழங்கால தண்ணியா.
டேய்
ஓஹோ,
உன்னை கொல்லாம போறதில்ல.
அப்ப உன் சாவு என் கையில தான்.
போடா. ஏய் பஞ்சசுந்தரி வந்த வல்லாடுவேன்
கைப்பண்ணப்ப வீடியோ எடுக்கிறியா? வீடியோ வா, பின்னாடி வா, பின்னாடி வாடா, பின்னாடி வாடா, பின்னாடியா வா. ஆ, அங்க பிடிக்காத, அங்க கேமரா அடிக்கும்.
போடா டேய். டேய்
அடே அப்பா,
ஏய் வந்தரா, உயிர் பழிக்கு போலாம். என்னடா ஒண்ணும் பண்ண முடியல. டேய்
திருமூர்த்தியா வந்தாலும் என்ன ஜெயம் பெற முடியாதா?
ஏய் காட்டு பண்ணி உன்னை பழையூர் பள்ளத்துல வச்சு உன்னை தூக்கல, உன்னை வாடா பேசிக்கிறேன்.
வாடா பக்கம் வந்து பேசலாம்.
ஏ வாடா
டேய் மண்டை கோளாறு.
இல்ல
போட
தம்பி, இதோ
அண்ணா, இந்த மூன்று பெண்களையும் நான் அழைத்து அசியாபுரம் போகும் நேரத்துல ஒரு பெண் மட்டும் நம்ம மௌனம் இருக்கிறாங்க.
வெறும் அப்படியா? யார் அது? மற்ற இரு கன்னிகளையும் பார்த்தால் சந்திரனை போல் மிகவும் பிரகாசத்தோடு இருக்கின்றார்கள்.
இருக்கிறார்கள்.
இதோ இந்த பெண்ணை பார்க்கும் போது சந்திரனை ராகு பீடித்தால் எப்படி இருள் சூழ்ந்து நிற்குமோ அதுபோல் முகம் பொலிவில்லாமல் இருக்கின்றார். பெண்ணே, உன் பெயர் என்ன?
ஐயா, என்னுடைய பெயர் அன்பாள்.
அம்பை.
உண்மைதான்.
தாங்கள்?
அம்பாலிகை.
அம்பிகை.
நன்று.
அம்பிகை, அம்பாலிகை, அம்பா.
அருமையான பெயர். ஆனால் இந்த அம்பையாகப்பட்டவள் முக வாட்டத்தோடு இருக்கின்றால் பெண்ணே, காரணம் என்ன?
ஐயா, ஐயா, நான் அடுத்தனுடைய மனைவி. சின்ன சிறு வயதிலிருந்து என் மாமனாகிய தாய் மாமன் என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்று அன்று நாள் இன்று முதல் வரை நான் அவர் மீது தான் ஆசைப்பட்டேனே தவிர மற்றவர் மீது நான் திருமணம் செய்யலாம் என்று ஒரு பொழுது நான் நினைக்கவில்லை.
அப்படியா?
உண்மைதான்.
என்ன ஆச்சரியம்! அதாவது மாற்றானை எண்ணி, அதாவது உன்னுடைய மாமன் மீது நீ காதல் கொண்டு விட்டாய்.
உண்மைதான்.
திருமணம் செய்தால் அன்னவரையே திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா, இல்லை என்றால் இது அன்றே இருந்து இன்றே இறந்து விடுவேன்.
அப்படியா?
உண்மைதான்.
பெண்ணே, அப்படி எனில் உன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக நான் என்ன செய்ய போகின்றேன்? நீ புறப்படு. இந்த செய்தியை முன்பே என்னிடத்தில் சொல்லியிருந்தால் உன்னை அங்கேயே விட்டு வந்திருப்பேன்.
ஆஹா, அப்படியா?
ஆமா, நீ புறப்படு.
ஆகட்டும்.
ஆனால் தம்பி, இதோ இந்த இரு கன்னிகைகளை அழைத்துக் கொண்டு புறப்படுவோம் அஸ்தினாபுரம்.
அண்ணா,
நாங்களாம் வந்துடுறோம் பின்னாடியே.
ஆகட்டும்.
சென்று
ஏய், எப்ப எப்பன்னு தான் இருப்பாங்க மாட்டேங்குது.
அஸ்தினாபுரத்துக்கே அரசர் இல்லையா?
அவன் ஊருக்குள்ள போறவன் அப்படித்தான் பேசுவான்.
ஆகட்டும்,
சென்று நம் தாய் துணையோடு திருமணம் செய்யலாம்.
ஆகட்டும், ஆகட்டும்.
புறப்படுவோம்.
சுயம்பரத்தில் பங்கு கலந்தோம்.
ஆஃப் பண்ணி விட்டு வந்தாங்க.
அங்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசர்களையும் ஜெயம் பெற்று இரண்டு கன்னிகைகளை வெற்றி பெண்ணாக நாம் கூட்டி வந்திருக்கிறோம்.
போயிட்டாங்க.
இரண்டு கண்ணுகளையா?
ஆமா,
எங்கப்பா இருக்கிறாங்க? நீங்க மட்டும் தான் வந்திருக்கிறீங்க.
ஏதோ இங்க இருக்கிறார்கள்.
வந்துட்டோம்.
அம்மா வந்தனம்.
இவளா? இவங்களா?
நாங்களே தான்.
கையில மாலையும் கையோடமா வந்திருக்கிறாங்க.
நீங்க மாலை வாங்க வேண்டிய அவசியமே இல்லல்ல.
அம்மா, அப்பயே சொன்ன கொஞ்சம் அவசரப்படாத, கல்யாணம் என் தம்பி தவிர உன்னை யாரும் பண்ணிக்க மாட்டாங்கன்னு.
சரிப்பா. எங்க
இருந்தாலும் பெற்ற தாய் முன்னாடி தானே கல்யாணம் பண்ணணும்.
இரு இரு, நடக்க வச்சு கூட்டிட்டு வந்து ரதத்துல கூட்டிட்டு வந்தியா?
ரதம் ரதம்.
இருப்பா, நீங்க அப்படி நில்லுங்க.
என்ன சொருகிறானமா?
இந்த மாலை இவன் மேல எனக்கு சந்தேகமா இருக்குது. இவன் எப்படி அதாவது சீமநட்டு பேர்லாட்டு இருக்கிறா, காலு கை எப்படி வச்சோமோ நல்லா இருக்குது, கொஞ்சம் நடவிட்டு பாரு.
ஏன் என்னையே நடந்து பார்க்க கல்யாணம் முடிட்டு பேசிக்கிறேன்.
ஆமா,
போதும் போதும், நல்லா இருக்கிறப்பா.
வேகமாக நடக்கும் நான் இப்படி.
இல்ல போதும் போதும் போதும். தூக்கி தூக்கி பிடிச்சிட்டு நடக்காத, கல்யாணம் வீடு. சரி வா.
ஆமா, காத்து பூத்துக்கும்.
சரி அம்மா, கண்ணு,
சொல்லுமா.
அம்மா, எப்படி உனக்கு மருமகள் பொருத்தமா?
இப்ப மருமக்குமார் வரவில்லப்பா.
அப்ப அத்தையா நீங்க?
நான் தான் உனக்கு மாமியார் ரெண்டு பேர்த்துக்கும்.
ஓ அத்தை, ஓ அத்தை,
ஏய்
ஆற வாத்தா.
சரி இருக்கட்டும்.
ஓ அத்தைன்னா.
அப்பா, நம்ம சந்திரகுலத்து வம்சமாக அதாவது தம்பிக்கு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும்.
தாயி ஆகட்டும்.
ஆகட்டும். இங்க பாரு. ஏய் வாடாங்க. ஏய் வா, எந்திரிச்சு வா.
வாடா, டேய், டேய்.
கல்யாணம்
ஓ ஆமா, கூப்பிட்டியா?
பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்றது சந்தோஷத்துல நான் இருக்கிறேன்.
சரி சரி.
இப்ப நம்ம வீட்டுல கல்யாணம், மேல சாப்பாடு ஆயிட்டு இருக்குது.
ஆமா, என்ன பழைய சோறு நேத்தாக்கந்த?
நைட்டு கல்யாணத்துக்கு தாண்டா சாப்பாடு செஞ்சது
அப்ப அந்த எம்பெருமானுக்கெல்லாம் லைட் எல்லாம் போடலையா? சாப்பாடு எல்லாம் போடலையா?
அவர் துணைனாலதான்.
சரி சரி.
அதனால கல்யாணம் எல்லா பெண்களையும் அதாவது மொய்யி கல்யாணத்தை பார்த்துட்டு நல்லா கை தட்டி சந்தோஷமா பார்த்துட்டு மொய் வச்சுட்டு அவங்க வீட்டுல போய் மேல சாப்பிட சொல்ல நம்பிடுதான்.
மொய்யி பரவாயில்ல.
சரி கல்யாணம்.
கல்யாணமா? கேளுங்க சபையர்களே, கல்யாணம் நடக்கும் போது கல்யாணத்தை பார்த்துட்டு கை தட்டிட்டு ஆசீர்வாதம்.